தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் தவக்காலத்தின் முதலாவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே நன்மைகள் செய்ய தயாராகுவோம். நன்மைகள் செய்து நல்லவர்களாய் வாழ நாங்கள் பிரயாசைப்படுவோம். நன்மைகள் செய்து இறைவனுக்கு உரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக வாழ நாங்கள் ஆசைப்படுவோம். நன்மைகள் செய்து நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயற்பாடுகளோடும் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வருவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மிக சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கு செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். பாருங்கள், எது செய்யவில்லையோ நாங்கள் ஆண்டவருக்கே செய்யவில்லை. நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய வழியை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இந்த தவக்காலத்திலே அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் எப்பொழுதும் எந்த வேளையிலும் எந்த நேரத்திலும் எந்த மனிதருக்கும் உதவிகள் செய்ய நாங்கள் தயாராக வேண்டும். எத்தனையோ உள்ளங்கள் நலிவிழந்த நிலையிலே, உதவிகள் அற்ற நிலையிலே, பார்ப்பார் அற்ற நிலையிலே, கைவிடப்பட்ட நிலையிலே, ஒடுக்கப்பட்ட நிலையிலே, ஒதுக்கப்பட்ட நிலையிலே, வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான மக்கள் மத்தியிலே நாங்கள் சென்று அவர்களுக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுப்பவர்களாகவும் நாங்கள் முன்வர வேண்டும். நன்மைகள் செய்வோம். நன்மைகள் செய்வதன் மூலமாக ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவருக்கு நாங்கள் ஆறுதல் அளிப்போம். ஒருவர் ஒருவருக்கு அன்பை கொடுப்போம். ஒருவர் ஒருவரோடு சேர்ந்து வாழ மகிழ்ச்சியை கொடுப்போம். அமைதியை நிலைநாட்டுவோம். ஆகவே நாங்கள் நல்லவைகள் செய்து நல்ல மனிதர்களாக, நல்ல கிறிஸ்தவனாக, நல்ல கிறிஸ்தவளாக தவக்காலத்திலே நாங்கள் வாழ வளர இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நல்லது செய்யும் நல்ல பிள்ளைகளாக உருமாற்றப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.